ஹாய் மக்களே வணக்கம். சஷ்டி விரதம் ஆறாவது நாள் ஒரு நாள் மட்டும் கலசம் வச்சு வழிபாடு பண்ணுவீங்க. கலசம் வைக்கும்போது நூல் சுற்றணும்னு ஆசைப்படுவீங்க. ஸோ அது எப்படின்றதுக்காக தான் ஷேர் பண்ணியிருக்கேன். கலசம் வைக்கும்போது மார்னிங் குளிச்சுட்டு 6 மணிக்கு முன்னாடி வச்சிங்கன்னா ரொம்ப விசேஷம். ஸோ 6 மணிக்கு முன்னாடி வைக்கும்போது பூஜை அறையில் விளக்கெல்லாம் ஏற்றி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக தான் நீங்கள் கலசம் வைக்கணும். கலசம் வைக்கும்போது நூலை ரைட் சைட்லேருந்து சுற்றுங்க. கிழக்க பார்த்து உட்காஞ்சி வலது பக்கமாக தான் நூல் சுற்றணும். பூஜை அறையில் தான் கண்டிப்பாக நூல் சுற்றணும். மட்டும் இல்லைங்க, பொட்டு வச்சுக்கலாம், உங்கள் விருப்பம் மஞ்சள் வச்சு குங்குமமும் வச்சுக்கலாம். போகிறவங்க முருகருக்காகனதில் பட்டையும் போட்டுக்கலாம், தப்பு இல்லைங்க. ஸோ அவரவர் மனம் விருப்பப்படி பொட்டு நீங்கள் வச்சுக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் வைக்கும்போது மஞ்சள் குங்குமம் வைப்பீங்க. ஸோ முருகருக்குன்னும் போது பட்டை போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுக்கலாம். கலச சொம்புக்கு கீழே பச்சரிசி வைக்கிறது நல்லது. பச்சரிசி வந்து ஈர்ப்புத்தன்மை அதிகம். தேங்காவும் மட்டை தேங்காய் யூஸ் பண்ணால் இன்னும் விசேஷம். கலசம் வச்சு வழிபாடு பண்ணும்போது சில பூஜைகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக மட்டை தேங்காய் வைக்கிறது நல்லது. மட்டை தேங்காய்னு கேட்டு கலசம் வைங்க. அது மட்டும் கேட்டிங்கனாலே கடைகளில் கிடைக்கும். மாங்கொத்து கண்டிப்பாக மஸ்ட்டுங்க. கலசத்துக்கு முக்கியமான பொருள் 7, 9, 5ன்ற வகையில் நீங்கள் மாங்கொத்து வைக்கணும். நீங்கள் கலசம் வைக்க போகிற சொம்பில் தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியில் தீர்த்த பொடி போட்டுட்டு ஸோ நீங்கள் கலசம் வைக்கலாம். கலசம் வச்சிங்கன்னா அங்கே முருகப்பெருமான் எழுந்தருளிருக்கான்றது ஐதீகம். ஸோ அது உங்களால் ஃபீலும் பண்ண முடியும் கலசம் வச்ச பிறகு. இந்த பூஜைக்குன்னு இல்லைங்க, எந்த பூஜைக்கு நீங்கள் கலசம் வச்சாலுமே அந்த தெய்வம் வந்து அந்த கலசத்தில் வாசம் செய்யும் அப்படின்றது ஐதீகம். இந்த கலசம் வச்சு சாமி கும்பிட்டு வழிபாடு பண்ணும்போது அதை நீங்கள் உணர முடியும். கலசம் வச்ச பிறகு 108 போற்றிகள் சொல்லி உங்களுக்கு தெரிஞ்ச முருகரோட பாடல்களை பாடுனீங்க, முருகப்பெருமான் அதில் எழுந்தருள்வான்றது ஐதீகங்க. எல்லா சாமிக்குமே அதில் போற்றிகள் சொன்ன பிறகு தாங்க அந்த கலசத்தோட முழுமை அடையும். ஸோ நம்ம வீட்டு கலசம் உங்களுக்காக ஷேர் பண்ணிக்க. Thanks for வாட்சிங் this video.